வாங்க இன்னைக்கு மார்க்கெட்டில் தக்காளி நிலவரம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னைக்கு மார்க்கெட்டில் தக்காளி நிலவரம்னா பெரிய மாற்றம் இல்லை. பதினஞ்சு கிலோ கொண்ட டிப்பர் பொடி தக்காளி நூறுரூவாயிலேருந்து அதுவே மீடியம் நல்ல தெளிவு பெருவெட்டு அதிகபட்ச விலை இரநூறுவா வரைக்கும் போயிருக்கு. அப்படிங்கும்போது உள்ள தக்காளி நிலவரம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையே பதினஞ்சு ரூபா தான். இது லோக்கல் தக்காளி நிலவரம். அதுவே வெளியூர் தக்காளி நிலவரம்னு பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலேருந்து அதிகபட்ச விலை முந்நூறுரூவா வரைக்கும் போயிருக்கு. வெளியூர் தக்காளி வரத்துங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா தக்காளி லோக்கல்லே வரத்து அதிகமாக இருக்கிறதுனால வியாபாரிகள் வெளியூர் தக்காளி வாங்குறதுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. தக்காளி நிலவரங்கிறது பெரிய மாற்றம் இல்லாமல் ஒரு வாரமாக அதே நிலவரத்தில் தான் தொடருது. விலை கூடுமா குறையுமாண்டு வரப்போகிற நாட்களில் பார்ப்போம். அதுபோல் ஒரு சில காய்கறி நிலவரம் கொஞ்சம் மாறி இருக்குது. கத்திரிக்காய் நிலவரம் எழுபது ரூபாயிலிருந்து எண்பது ரூபாயும், கேரட்டு ரொம்பவே கம்மியாக இருக்குது. வரத்துங்கிறது ரொம்ப அதிகங்கிறனால கிலோ இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து அதிகபட்ச விலை ஊட்டி கேரட்டு நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் விற்பனையாக இருக்குது. அதுபோல் பீக்கங்காய் நிலவரம் கொஞ்சம் கூடி இருக்கு. கிலோ ஐம்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குது. வரத்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. மாங்காய் நூறுரூவாயிலேருந்து அதிகபட்ச விலை நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் போயிருக்கு. டெய்லி அப்டேட்டுக்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.